ஆசரிப்பு கூடார வாசலில் இருந்து பலிபீடத்தையும் வெண்கல தொட்டியையும் கடந்து பரிசுத்த ஸ்தலத்திற்குள் வர முடியும். இந்த பரிசுத்த ஸ்தலத்திற்குள் சமூகத்தப்ப மேஜை, குத்துவிளக்கு மற்றும் தூபபீடம் காணப்படும். தூபபீடத்திற்கு முன்னாக இருக்கிறதான திரையை கடந்து உள்ளே சென்றால் அங்கே உடன்படிக்கை பெட்டி காணப்படும். அந்த திரைக்கு பின்னால் இருக்கிற இடம் அதுதான் மகா பரிசுத்த ஸ்தலம். இப்போது நாம் உடன்படிக்கை பெட்டியை எப்படி செய்வதென்று பார்க்க போகிறோம். பெசலெயேல் சீத்திம் மரத்தினால் பெட்டியை உண்டு பண்ணினான். அதன் நீளம் 2.5 முழமும் அதன் அகலம் 1.5 முழமும் அதன் உயரம் 1.5 முழமுமானது. அதை உள்ளும் புறம்பும் பசும்பொன் தகட்டால் மூடி சுற்றிலும் அதற்கு பொன் திரணையை உண்டாக்கி அதற்கு 4 பொன் வளையங்களை வார்ப்பித்து அவைகளை அதன் 4 மூலைகளிலும் போட்டு ஒரு பக்கத்தில் 2 வளையங்களும் மறுபக்கத்தில் 2 வளையங்களும் இருக்கும்படி தைத்து சீத்திம் மரத்தினால் தண்டுகளை செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடி அந்த தண்டுகளால் பெட்டியை சுமக்கும்படி அவைகளை பெட்டியின் பக்கங்களில் இருக்கும் வளையங்களிலே பாய்ச்சினான். கிருபாசனத்தையும் பசும் பொன்னினால் பண்ணினான். அது 2.5 முழ நீளமும் 1.5 முழ அகலமுமானது. தகடாய் அடிக்கப்பட்ட பொன்னினால் 2 கேருபீன்களையும் உண்டாக்கி கிருபாசனத்தின் 2 ஓரங்களிலே ஒரு புறத்து ஓரத்தில் ஒரு கேருபீனும் மறுபுறத்து ஓரத்தில் மற்ற கேருபீனுமாக அந்த கேருபீன்களை கிருபாசனத்தின் 2 ஓரங்களிலும் அதனோடு ஏக வேலைப்பாடாகவே பண்ணினான். அந்த கேருபீன்கள் தங்கள் செட்டைகளை உயர விரித்து தங்கள் செட்டைகளால் கிருபாசனத்தை மூடுகிறவைகளும் ஒன்றுக்கொன்று எதிர்முகமுள்ளவைகளுமாயிருந்தது. கேருபீன்களின் முகங்கள் கிருபாசனத்தை நோக்கி கொண்டிருந்தது. இந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ளால என்ன இருக்கும்னா, மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரம், ஆரோனுடைய தளர்த்த கோல் மற்றும் உடன்படிக்கையின் கற்பலகைகளும் இருந்தன. ஆரோன் தனக்காகவும் தன் வீட்டாருக்காகவும் பாவ நிவிர்த்தி செய்வதற்காக பாவ நிவாரண காளையை கொண்டு வந்து அதை கொன்று பின்னர் அதன் இரத்தத்தை கொஞ்சம் எடுத்து கீழ்ப்புறமாக நின்று தன் விரலினால் கிருபாசனத்தின் மேல் அந்த இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து கிருபாசனத்துக்கு முன்பாக 7 தரம் தன் விரலினால் தெளிக்க கடவன். மோசே நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகள் முழுவதையும் ஒரு புஸ்தகத்தில் எழுதி முடித்த பின்பு கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற லேவியரை நோக்கி, நீங்கள் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை எடுத்து அதை உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியின் பக்கத்திலே வையுங்கள், அங்கே அது உனக்கு விரோதமான சாட்சியாக இருக்கும் என்று சொன்னான். இதை நாம் உபாகமம் 31ஆம் அதிகாரம் 24-26 வரை உள்ள வசனங்களில் பார்க்கலாம். 7ஆம் மாதம் 10ஆம் தேதியிலே கர்த்தருடைய சந்நிதியில் ஜனங்களின் பாவமெல்லாம் நீங்கி சுத்திகரிக்கப்படும்படி பரிசுத்த ஸ்தலத்துக்கும் ஆசரிப்பு கூடாரத்துக்கும் பலிபீடத்துக்கும் பிராயச்சித்தம் செய்து ஆசாரியருக்காகவும் சபையின் சகல ஜனங்களுக்காகவும் பாவ நிவிர்த்தி செய்து இப்படி வருஷத்தில் ஒரு முறை இஸ்ரவேல் புத்திரருக்காக அவர்களுடைய சகல பாவங்களுக்கும் பாவ நிவிர்த்தி செய்து பிரதான ஆசாரியன் உடன்படிக்கை பெட்டி இருக்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசிப்பான். இஸ்ரவேலரின் பாளையம் புறப்படும் போது ஆரோனும் அவன் குமாரரும் வந்து மறைவின் திரைச்சீலையை இறக்கி, அதாவது பரிசுத்த ஸ்தலத்திற்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் இடையில் இருக்கிறதான திரைச்சீலை, அதை இறக்கி அதனாலே சாட்சியின் பெட்டியை மூடி, அதாவது உடன்படிக்கை பெட்டியை மூடி, அதின் மேல் தகசுத்தோல் மூடியை போட்டு, அதின் மேல் முற்றிலும் நீளமான துப்பட்டியை விரித்து, அதின் மேல் தண்டுகளை பாய்ச்சி அதை கோகாத்தின் புத்திரர் சுமக்க வேண்டும்.